Hello everyone, welcome back to our channel. கும்பாபிஷேகம் முடிஞ்சு நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளேயாச்சும் கோவிலுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த காமன்வெல்த்தில் இருக்க முனியையா கோவிலுக்கு இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். எங்களோட குலதெய்வம் முனியையா தான். ஸோ நாங்கள் எந்த ஏரியாவில் வந்து எங்களுக்கு பக்கமாக குலதெய்வம் கோவில் இருக்கோ அங்கே நாங்கள் அடிக்கடி போவோம். ஏற்கனவே நம்மளோட சேனலில் செராங்கூன் கிட்டே இருக்கிற அந்த முனியையா கோவில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி இந்த கோவில் பார்க்கலாம். இதுக்கு நாங்கள் வந்து ஒரு ஆறரை மணிக்கு தான் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். பஸ் ஸ்டாப்பில் வந்து இந்த பக்கம் அண்ணனும் அப்பாவும் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. தம்பி என்ன பண்ணுறாரு அப்படின்றத நீங்களே பாருங்கள்.
இப்போ வந்து நல்லா இருக்க.
சீ, எல்லாரும் உட்கார்ற இடம். வீட்டிலேருந்து நம்ம ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு போய் அங்கேருந்து ரெண்டு லைன் மாறி அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம பஸ் எடுத்து தான் கோவில் ரீச் பண்ண முடியும். அதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலேருந்து டேரெக்டாக பஸ்லேயே போயிடலான்னு சொல்லி நம்ம வீட்டிலேருந்து ரெண்டு பஸ் மாற வேண்டியது இருக்கும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நாங்கள் பஸ்ஸில் கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு பஸ்ஸை மிஸ் பண்ணதுனால நெக்ஸ்ட்டு பஸ்க்கு வெயிட் பண்ணி நாங்கள் அங்கேருந்து கிளம்பி இந்த ஸ்டாப்புக்கு வந்தால் நெ அடுத்த பஸ்ஸுக்கு இங்கே டுவெண்ட்டி த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் பஸ்ஸுன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம டிலே பண்ணோம்னா கோவிலில் நட சாத்திடுவாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து இன்னொரு பஸ் எடுத்து சிக்ஸ்த் அவென்யூன்ற இந்த எம்ஆர்டிக்கு வந்தாச்சு. ஏன்னா அங்கே வந்து நம்மளுக்கு எக்ஸாக்ட் லொக்கேஷன் காட்டலை டாக்ஸி புக் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி எம்ஆர்டி கிட்டே வந்து நம்ம டாக்ஸி புக் பண்ணால் கொஞ்சம் லொக்கேஷன் வந்து கரெக்டாக ஷோ பண்ணோன்னு சொல்லி எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி கடைசியில் ஒரு டாக்ஸி கிடச்சி அதுக்கப்புறம் அந்த டாக்ஸியில் ஏறி போனோம். டேரெக்டாக தொட வேண்டிய மூக்கு தலையை சுற்றி வந்து நாங்கள் தொட்டோம் அப்படின்ற மாதிரி தான் அன்றைக்கி இருந்துச்சு. ஆல்ரெடி டைம் ஆகிடுச்சு, கரெக்டாக நட சாத்துறதுக்குள்ளே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேகமாக அந்த டாக்ஸியில் ஏறி போக ஆரம்பிச்சிட்டோம். டாக்ஸியில் கிளம்பியாச்சு. ஆனால் இனி எத்தனை சிக்னல் வரப்போதோ, எவ்வளோ டிராஃபிக் இருக்க போதோன்னு யோசிச்சுட்டே வந்துட்டு இருந்தோம். நல்லபடியாக இந்த லேண்டட் ஹவுஸ் ரூட்டில் வந்ததுனால டிராஃபிக்கே இல்லாமல் சீக்கிரமாகவே கோவிலுக்கு வந்தாச்சு. அந்த முனியையாவே நம்மளை சீக்கிரம் கூட்டு வந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் அந்த கோவிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்டேஷன் தள்ளி தான் நாங்கள் இருந்தோம். ஸோ அடிக்கடி வந்து இந்த கோவிலுக்கு நாங்கள் வாரத்தில் ஒரு நாள் வந்துடுவோம். பட் இப்போ வந்து ஏழு வருஷத்துக்கு அப்புறமா இன்றைக்கி தான் வந்து நாங்கள் இந்த தெய்வத்தை வந்து நம்ம வழிபடுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதுவும் கும்பாபிஷேகம் முடிஞ்சு இப்போ தான் நம்ம வரோம் அப்படின்றப்ப பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக அழகாக இருந்துச்சு. அதுலேயும் இந்த குதிரையெல்லாம் வச்சு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. உள்ளே போனதும் காலெல்லாம் கழுவிட்டு முதல் வேலையாக நம்ம வந்து அர்ச்சனை டிக்கெட் வாங்கிடலான்னு முனியையாவுக்கு ஒரு அர்ச்சனை டிக்கெட்டும் பாலும் வாங்கியாச்சு. நாங்கள் அர்ச்சனையெல்லாம் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம இந்த கோவிலில் என்னென்ன சாமியெல்லாம் இருக்குது, இந்த கோவில் எப்படி இருக்குன்றதையும் நம்ம இதில் பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து ஒன்பது நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நான் இதை அப்லோட் பண்ணுறேன்.
இங்கேயும் பிரசாதம் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு நட சாத்துறதுக்குள்ளே கிளம்பிடலான்னு பார்த்தா அந்த நட சாத்துறதுக்கு முன்னாடி ஒரு பூஜை இருக்கும் போல். அந்த பூஜைக்கு எல்லாருமே இருந்தாங்க. அதுலேயும் மெலோடியான ஒரு மியூசிக்கோடு எப்படி தீபாரணை காட்டுறாங்கன்னு பாருங்கள்.
தம்பி இங்க வா. இங்க பாரு அம்மு, அப்பா கிட்ட இரு.
தீபாரணை எல்லாம் பார்த்துட்டு ஒரு தீர்த்தம், அதாவது பால் அபிஷேகம் பண்ண தீர்த்தமும் அதுக்கப்புறம் மிளகு சாதமும் ஒரு ஒரு பொடி வந்து எல்லார் கையிலையும் கொடுத்தாங்க. நம்ம நிலன் குட்டியும் அதை ரொம்ப விரும்பியே சாப்பிட்டாங்க. சரி நம்ம வந்து நடையை சாத்துறதுக்குள்ளே நம்ம கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் உட்காந்துட்டு அந்த ஸ்க்ரீன் போடுறதுக்கு முன்னாடியே கிளம்பிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம் வெளியில். ஒரு வழியாக நாங்கள் கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு மாதத்துக்குள்ளேயே இந்த கோவிலுக்கு வந்து போயாச்சு. ரொம்ப திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டுட்டு நல்லா நிம்மதியாக வந்து கிளம்பிட்டோம்.
திரும்ப போகிறதுக்கும் அதே ரூட் பஸ்ஸு தான், ரெண்டு பஸ்ஸு மாதிரி போகணும். பட் திரும்ப போகும்போது நமக்கு ஒன்றும் அவசரம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக ரிலாக்ஸாக வந்து கிளம்பிட்டோம். நிலன்குட்டிக்கு தூக்கமே வரல, ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். ஃபஸ்ட்டு ஒரு பஸ்ஸில் வந்து நாங்கள் ஏறுறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு அந்த ஃபஸ்ட்டு பஸ் வர்றதுக்கு. செகண்ட் பஸ் வந்து எங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸ்லேயே கிடச்சிருச்சு. ஆனால் பஸ்ஸில் என்னெல்லாம் அலப்பறை பண்ணுறாங்க அப்படின்றதையும் பாருங்கள். தூக்கம் வரலையான்னு ஒரு வார்த்தை கேட்டதுக்கு தூங்குற மாதிரியே நான் ஆக்டிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அண்ணன் தோளில் படுத்துக்கட்டுமா மடியில் படுத்துக்கட்டுமான்னு என்னெல்லாம் ஆக்டிங் விடுறான்னு பாருங்கள். இவங்க ரெண்டு பேருக்குமே எப்படின்னா மாடி பஸ்ஸில் போனால் ஃப்ரண்ட் சீட்டில் போய் உட்காரணும், சிங்கிள் பஸ்ஸில் வந்தால் லாஸ்ட்டு சீட்டில் உட்காரணுன்ற மாதிரி இதே பொழப்பு தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஷால் வேணும் போர்த்துறதுக்கு குளிருதுன்னு சொல்லி என் ஷாலையும் வாங்கிடுவாங்க. கடைசியில் அந்த லாஸ்ட்டு சீட்டில் உட்காந்து குளிர் வந்து ரெண்டு பேரும் என் ஷாலை வாங்கி போர்த்து விளையாடுறதே வேலையாக போச்சு. அடுத்த பஸ் வந்து ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்துருச்சு. அந்த பஸ்ஸில் அந்த பஸ் ஸ்டாப்பில் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த பஸ்ஸில் ஏறிட்டோம். அந்த பஸ்ஸில் வந்ததுமே நிலன்குட்டி வீடு வரைக்குமே தூங்கவே இல்லை. ஆனால் கிருஷ்ணன் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு தோதாக கை வச்சு தூங்குறதுக்கு ஒரு இடம் கிடச்சதுனால அதிலே படுத்து தூங்கிட்டான். இவர் வந்து பார்த்திங்கன்னா நடு சீட்டில் உட்காந்துட்டு சீட் பெல்ட்டும் போடலை. ஒரு பிரேக் போட்டால் வடிவேல் காமெடி மாதிரி தான் இருக்கும். இதோட இந்த வீடியோ ஃபினிஷ் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கோவில் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.